Hello friends, வணக்கம் and welcome to Karthika channel KC ஃபேமிலியன்ஸ்க்குலாம் special hi. நான் இன்னைக்கு ஈவினிங்ல இருந்து vlog எடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாவு ஊற போடணும்னு மறந்துட்டேன். அப்போ ஒரு வீடியோ பார்த்திருந்தது, என்னைக்கோ ஒரு நாள் பார்த்தது ஞாபகம் வந்திருந்தது. 10 நிமிஷத்துல இட்லி தோசை மாவை வந்து மிக்சிலேயே அரைச்சிடலாம் அப்படின்ட்டு. சோக்கிங் டைம் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். நான் மிக்சியில 10 நிமிஷத்துல அரைச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ அந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி ஒழுங்கா இட்லி வருதா இல்லையான்னு செக் பண்ணிடலாம். ஆஃபீஸ் கோயர்ஸ்க்குலாம் ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். சப்போஸ் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இட்லி தோசை மாவை அரைச்சு இட்லி புஃப்னு வருதா இல்லையான்னு பாத்துடலாம். அதுக்கான டிப்ஸ் சொல்றேன், வாங்க பார்க்கலாம். இதோடைய மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா எந்த கப்ல நீங்க அளக்குறீங்களோ அந்த கப்ல கணக்கு வச்சுக்கோங்க. கப் கணக்குல பாத்தீங்கன்னா இது ஹாஃப் கப் மெஷர்மெண்ட் இது, சரிங்களா? ஆனா நான் இது ஒரு டம்ளர் மாதிரி கணக்கு வச்சுக்கிறேன். இதுல மொத்தம் 4 டம்ளர் நான் போடுறேன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? 4 போடுறேன். தலைவட்டி இட்லி அரிசி 2 3 4. நல்லா கழுவிட்டு கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றி இதை வந்து ஊற வச்சுக்க சொன்னாங்க 5 ஹவர்ஸ்க்கு. நல்லா சூடா ஆவி பறக்க பறக்க இருக்கு.
அரிசி ஊற வைக்கும் போது வெந்தயமும் போட்டு ஊற வைப்போம் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் நான் அரிசியில ஊற வச்சிடுறேன்.
க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம், சீல் பண்ணிடலாம். அந்த சூடுல வந்து நல்லா அது சீக்கிரமா நல்லா எப்படி சொல்றது, நல்லா உங்களுக்கு ஊறிடும். மிக்சியில அரைக்கிறது ரொம்ப ஈஸி ஆயிடும். ஸோ உளுந்து வந்து பாத்தீங்கன்னா 4:1 கணக்கு தான். நம்ம வந்து ஒரு கப் போட்டுக்க போறோம். எந்த கப்ல அரிசி 4 கப் எடுத்தோமோ அதே கப்ல வந்துட்டு ஒரு கப் போட்டுக்க போறோம். இந்த நான் இப்ப ஒரு கப் எடுக்கிறேன்ல, இந்த கப்புடைய கெப்பாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் கப் கெப்பாசிட்டி, சரிங்களா? அரை கப்பை நான் கப்புக்கு கணக்குக்கு எடுத்துக்கிட்டேன். அரை கப்ல 4 கப்பு அரிசியும் ஒரு கப்பு வந்து பாத்தீங்கன்னா உளுந்து போட்டிருக்கேன். இதை கழுவிட்டு இதை நம்ம பச்சை தண்ணியில தான் ஊற வைக்க போறோம். உளுந்து கழுவியாச்சு. நார்மல் டெம்பரேச்சர்ல இருக்க சாதா தண்ணி, பச்சை தண்ணி வந்து ஊத்தி நம்ம ஊற வச்சிருக்கோம். உளுந்து வந்து வடைக்கு நம்ம ஆட்டும் பொழுது 1 hour 1.5 ஹவர்லயே நல்லா உங்களுக்கு சூப்பரா பந்து மாதிரி வந்துடும். ஸோ இது என்ன எந்த மாதிரி அரைக்கணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து 3 ஹவர்ஸ் ஊறினதுக்கு அப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சிருங்கன்னு சொன்னாங்க. ஸோ 5th hour இதை எடுத்து ஃபர்ஸ்ட் இதை மிக்சியில போட்டு நல்லா தண்ணியெல்லாம் ட்ரைன் அவுட் பண்ணிட்டு மிக்சியில போட்டு அரைச்சிக்கலாம். இதை எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இது நல்லா ஊறி இருக்கும். அப்புறம் இந்த அரிசியை வந்து போட்டு ஆட்டிடலாம். இது ஒரு ஹார்ட்லி 2 to 3 minutes இருக்கும், அது ஒரு 2 to 3 minutes இருக்கும். மிக்சியில ஒரு 10 மினிட்ஸ்ல நீங்க மாவே அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொன்னு, நான் எப்பவுமே உளுந்துக்கு இட்லிக்கு வந்து உளுந்து ஆட்டும் பொழுது ice cubes and ice water use பண்ணி தான் ஆட்டுவேன். சூடாகாம இருக்கும், நல்லா பந்து மாதிரி வரும். நான் நிறைய பிளாக்ஸ்ல வருஷக்கணக்கா சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஃப்ரிட்ஜ்ல வைக்கும் போது ஆப்வியஸா இந்த உளுந்து வந்து சில்லுன்னு ஆயிடும். ஸோ சில்லுன்னு ஆட்டுற நம்ம மிக்சியில அரைக்கும் பொழுது சூடாகாம இருக்கும், நல்லா பந்து மாதிரி உங்களுக்கு உப்பி வருதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்லா உப்பலா வரும். ஸோ இது நல்லா அரைஞ்சிரும். எனக்கு இதுதான் தெரியல, பார்க்கலாம், இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்த்துருவோம்.
ஈவினிங்காக நம்ம வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா Agaro electric multi cooker தான். இந்த மாடல் வந்து ரீகல் மாடல். ரைஸ் குக்கர் மாதிரி கிடையாது இது. இது எலக்ட்ரிக் மல்டி குக்கர். இதுலயே நம்ம சமைக்கவும் முடியும். இதுல ஒரு main unit, measuring cup, spoon, cooking pot கொடுக்குறாங்க. கிளாஸ் லிட்டோட வருது. கூல் டச் ஹேண்டில்ஸோட இருக்கிறதுனால ஹேண்டில் பண்றது ஈஸியா இருக்கு. அண்ட் ஒரு பவர் கார்டும் கொடுக்குறாங்க. இது 1 இயர் வாரண்டியோட வருது. இது 3 litre capacity and adjustable temperature கண்ட்ரோலும் இதுல இருக்கு.
இது கூட வாரண்டி கார்டு அண்ட் மேனுவலும் கொடுத்துட்றாங்க. இது அலுமினியம் பாத்திரம் தான். உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்ஸ்டிக்ல வருது. இது நல்லா வாய் அகலமா இருக்கு, டீப்பா இல்ல. 3 லிட்டர்ஸ் கடா எப்படி நம்மளுக்கு பெருசா இருக்கும், ப்ரெஷர் குக்கர்ஸ்லாம் எப்படி பெருசா இருக்கும், அந்த மாதிரி நல்லா ப்ராடா இருக்கு, வைடா இருக்கு. ஸோ குக்கிங் ரொம்ப ஈஸியா இருக்கும் நமக்கு. அண்ட் ஃப்ளேம் அடியில வந்து உங்களுக்கு ஹீட் நல்லா பரவி வர்றதுக்கு, ஈவனா குக் ஆகிறதுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கும். அண்ட் ரொம்ப அழகா இந்த மாதிரி கிளாஸ் லிடோட இருக்கு. சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை அழகா சர்வ் பண்ணும்போது நம்ம டேபிளுக்கு இதை அப்படியே கொண்டு போய் சர்வ் பண்ணிக்கலாம். குக் அண்ட் சர்வ் மாதிரி இருக்கு. எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு பாக்குறதுக்கு. ஜி சொல்லிட்டே இருக்காங்க அட்டகாசமா இருக்கு, அட்டகாசமா இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க. இதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னுட்டு, இதை யூஸ் பண்ணாக்க நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு நான் யூஸ் பண்ணி காமிச்சிட்டு உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். நாளைக்கு காலைல ஷர்வன் கிட்ட தான் நான் லஞ்ச் பாக்ஸ் செய்ய போறேன். காலைல ஹரிபரியில இது ஏதாவது சொதப்புச்சுன்னா அவ்வளவுதான். சரி எப்படி வருது இல்லைன்னா எனக்கு தெரியல. நாளைக்கு காலையில மார்னிங் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஷர்வனுக்கு நான் ப்ரிப்பேர் பண்றதை நான் உங்களுக்கு வந்துட்டு யூசேஜ் வந்து காமிக்கிறேன், பார்க்கலாம்.
கரெக்டாக 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு உளுந்து ஊற வச்சு. ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் அதில் இருக்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு மீதி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் நான் வச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சதுலேருந்து 2 hours total soaking time வந்து பார்த்தீங்கன்னா 5 ஹவர்ஸ் கரெக்டாக கணக்கு. ஸோ வெளியில் 3 ஹவர்ஸ் வச்சோமா, ஃப்ரிட்ஜில் 2 ஹவர்ஸ் வச்சோமா, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் உளுந்து எடுத்து மீடியம் மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வழு வழுன்னு பந்து மாதிரி அரைச்சிக்கலாம்னு அரைச்சேன். கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டணும் அப்படின்னு எனக்கு தோணிட்டே இருந்துச்சு. அடுத்தது நல்லா பெரிய ஜார் இருக்கும், அதை நான் வீட்டில் யூஸே பண்ணுறதில்ல, வாங்கினதுலேருந்து சும்மாவே இருக்கு. அப்பாடி இன்னைக்கு நம்ம எடுத்து இன்னாகிரேட் பண்றோம்டா அப்படின்ற மாதிரி. ஸோ எடுத்து அதில் தான் நான் இன்னைக்கு அரிசி ஆட்டினேன். மொத்தமாக எல்லாத்தையுமே ஒரே இடம் ஆட்டிட்டேன். ஒரே வாட்டிலேயே சூப்பராக ஆட்டினேன்னு கிரைண்டர் ஆட்டின மாதிரி சொல்லிட்டு இருக்கேன் நான் வேற. ஐ மீன் மிக்சியில் அரைச்சேன். ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணான்னு கரண்டியில தான் மிக்ஸ் பண்ணேன். அப்புறம் தான் தோணுச்சு கையில நம்ம கரைச்சாதான் மாவு நல்லா பொங்கி வரும், புளிச்சு வரும், அந்த ஃபர்மெண்டேஷன் கரெக்டாக நடக்கும் அப்படின்னு கையில நல்லா நான் மிக்ஸ் பண்ணேன். என் கை வர சீக்கிரம் புளிக்காதா, அதனால ஒரு 10 ஹவர்ஸாவது ஆகும் புளிக்கிறதுக்கு. அதுவும் மிக்சியில வேற அரைச்சிருக்கோம். பார்ப்போம் காலையில என்ன ஆகுதுன்னு.
The next day.
Happy morning friends. Morning மாவு வந்து எந்திரிச்ச உடனே பார்த்தேன், புளிச்சுலாம் வரல, லைட்டா எழும்புன மாதிரி இருந்தது, அவ்வளவுதான். ஸோ லாஸ்டா இட்லி ஊத்திக்கலாம், மற்ற வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு இன்னும் கொஞ்ச நேரம் ஃபர்மெண்ட் ஆகட்டும்னு விட்டுட்டேன் நான். காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு புலாவ் பண்ண போறோம். இது வித்தியாசமான டேஸ்ட் அண்ட் ஃபிளேவர்ல இருக்கும், ஆனால் சூப்பரா இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு Agaro electric cooking pot use பண்ணி தான் நான் சமைக்க போறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் குக் மோட்ல வச்சிருக்கேன். குக் மோட்ல நல்லா ஹைல உங்களுக்கு ஹீட் இருக்கும். சிம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்டாண்ட் பைல நீங்க வந்து திருப்பிக்கலாம். தாளிப்புக்கு ஹோல் கரம் மசாலா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு இலையை கட் பண்ணி போட்டிருக்கேன். சோம்பு போட்டிருக்கேன். 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துட்டு முழுசா 2 பச்சை மிளகா, நல்லா பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்திருக்கேன் ஸ்லைஸ் பண்ணி. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கரம் மசாலா 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு உங்க சாய்ஸ்க்கு ஏத்த மாதிரி காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட்டும் பீன்ஸும் சேர்த்திருக்கேன். நைட்டே டபுள் பீன்ஸ் ஊற வச்சு காலையில குக்கர்ல அதை விசில் வச்சு இறக்கியிருக்கேன். வேக வச்ச டபுள் பீன்ஸையும் அதுல சேர்க்க போறோம். இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா இதை சுருள சுருள வதக்கிடுங்க. எங்க அப்பா செய்யும் போது மஞ்சள் தூள் ஆட் பண்ணி தான் செய்வாரு. அவர்கிட்ட இருந்து தான் இந்த ரெசிபி கத்துக்கிட்டேன். ஸோ நான் கொஞ்சமா மஞ்சள் பொடியும் அதுல ஆட் பண்ணிக்கிறேன். 20 மினிட்ஸ்க்கு ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை வடிகட்டி ஆட் பண்ணிட்டு வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லையா டபுள் பீன்ஸ், அதையும் அதோட ஆட் பண்ணிட்டு நம்ம குக்கர்ல செய்யும் போது எப்படி நம்ம தண்ணி ஊத்துவோம், 1 கப் ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி வைப்போம் இல்லையா, அதே மெஷர்மெண்ட் தான். நான் 2 கப் ரைஸ் எடுத்தேன்னா 3 கப் தண்ணி ஆட் பண்ணிருக்கேன். புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து அரை கை அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு லெமனை லாஸ்ட்ல பிழிஞ்சு விட்டுட்டு உப்புலாம் அட்ஜஸ்ட் பண்றதா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு லைட்டா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊத்திட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். நான் குக் மோட்லயே வச்சிருந்தேன். கரெக்டா 12 மினிட்ஸ் நான் வச்சிருந்தேன். அப்புறம் ஸ்டாண்ட் பைக்கு மாத்திட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணேன். சூப்பரா வந்திருந்தது. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அதுக்குள்ள இந்த பக்கம் ரைத்தா வந்து ரெடி பண்ணிட்டேன். மாவு பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு அந்த உப்பெல்லாம் அந்த ஃபர்மெண்ட் லைட்டா ஆகி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். நான் ரொம்ப டவுட்ஃபுல்லா இருந்தேன். ஏன்னா நம்ம கையால ஆட்டும் பொழுது கிரைண்டர்ல மாவு வந்து ரெடி பண்ணும் பொழுது நல்லா உப்பியா அந்த என்ன சொல்றது டபுள் the size வந்து பொங்கி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாம இருந்தது. இட்லி நல்லா வருமோ அப்படியே சப்பையாயி கல்லு மாதிரி ஆயிடுமோன்னு நினைச்சு பயந்தேன். சரி இட்லியை ஊத்தி வைப்போம் ஆண்டவா அப்படின்னு நான் ஊத்தி வச்சிருக்கேன். இந்த பக்கம் அந்த ஸ்டாண்ட் பைல வச்சு ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சா, சரி ஆஃப் பண்ணிடலாமா தண்ணி இருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டே ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்ப பர்ஃபெக்ட் டெக்ஸ்டர்ல சூப்பரா ரைஸ் வெந்து வந்திருந்தது. சூப்பர்பா இருந்துச்சு. என்னுடைய காஞ்ச மிளகா புலாவ் டேஸ்ட் கண்டிப்பா குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சுட சுட லஞ்ச் பாக்ஸ்ல நான் இதை பேக் பண்ணிடுறேன். ரைத்தா மட்டும் தான் தொட்டுக்கிறதுக்கு வைக்க போறேன். இட்லி எப்படி இருக்குன்னு என் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு, அதையும் நம்ம பாத்துடலாம். இந்த குக்கிங் பாட் கண்டிப்பா நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். சூப்பர்பா இருக்கு.
நம்ம கிச்சனுக்கு இது வந்து மேட்சிங் மேட்சிங்கா ரெட் கலர்ல இருக்கு. சூப்பரா ரைஸ் வந்து செஞ்சிருச்சு. ஸ்டவ் விட இது கொஞ்சம் ஃபாஸ்டா ஆன மாதிரி இருக்கு. எனர்ஜி. சரி, டக் டக்குன்னு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு அப்புறம் பேசுறேன். இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, கண்டிப்பா செக் பண்ணுங்க. டிராவல் பண்றவங்களுக்கு, ஊர் விட்டு ஊர் வந்து படிக்கிறேன் இல்ல வேலை பாக்குறேன் அப்படின்றவங்களுக்கு, பேச்சுலர்ஸ்க்கு, இந்த மாதிரி அடிக்கடி டிராவல் பண்றவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. கேஸ் தீர்ந்து போச்சுன்னா டக்குன்னு எடுத்து சமைச்சிடலாம். ரெகுலரா இது ரைஸ்லாம் செய்யறதுக்கு வச்சுட்டு அடுப்புல வந்து ஒரு பர்னர் தான் இருக்கு, 2 பர்னர் தான் இருக்குன்னா அது பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் செய்யறதுக்கு நம்ம வச்சுக்கலாம். டக் டக்குன்னு வேலை முடியாது. கண்டிப்பா நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, வேணுன்றவங்க செக் பண்ணுங்க. லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிடலாம்.
ஸோ லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்ப்போம். அதுக்குள்ள ஒரு சட்னி நான் வந்து ரெடி பண்றேன், அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சூடான கடாயில ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு 5 பூண்டு, அதுல பாதி அளவுக்கு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, நான் வந்து 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா 5ல இருந்து 6 சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். 5-6 கொத்தமல்லி, 2 பத்த தேங்காய் தோல் இல்லாம சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
அழகா இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் அறிவா இருக்க மாட்டாங்க.
அறிவா இருக்கிற பொண்ணுங்க உனக்கு அல்வா கொடுத்துட்டு போவாங்க.
அல்வா எந்த ஊர் அல்வா?
திருநெல்வேலி அல்வா.
பரவாயில்ல, நல்லா இருக்குமே.
கும்பகோணத்துக்கு பக்கத்துல தானே இருக்கு திருநெல்வேலி.
ஆமாம், கும்பகோணத்து பக்கத்தில் தான் இருக்கு.
ஆமா, நல்ல வேளை
எவ்வளோ பாத்தியா, செம்ம தெளிவு நீனு.
அங்க பொண்ணு எடுத்திருந்தீங்கன்னா அல்வா கிடைக்கும்.
கும்பகோணத்து பக்கத்தில் திருநெல்வேலி இருக்கா?
தெரியாது எனக்கு, எங்க ஊர்லாம் தெரியாது. எனக்கு சென்னைக்குள்ளேயே எல்லா இடமும் தெரியும், ஆனா ஊர் பேர்லாம் தெரியாது.
இப்பதான் பாட்ட பாடினேன் நான். ஆஹா,
இது வழியா போ அது வழியா போனா எனக்கு தெரியாது. அப்படியே அந்த கல் உப்பு எடுத்து கொடுங்களேன்.
கல்லுப்பா
திறந்துருக்க உப்பு கூட கொடுங்க.
கல்லுப்பே தரேன், கல்லுப்பே தரேன், தூக்கிட்டு வரேன்.
நன்றிங்க ஐயா.
பார்த்து பிடிச்சி விழுந்துற போகுது.
உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை உங்ககிட்டயே கொடுத்துட்றேன்.
அட போங்கடா.
சின்ன வெங்காயம் போட்டு தான் இது வரைக்கும் செஞ்சிருக்கேன். மற்றதெல்லாம் அரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சின்ன வெங்காயம் காலி ஆயிடுச்சுன்னே தெரிஞ்சிச்சு. அவ்வளோதான், வதக்கியாச்சு நல்லா. ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் தெரிச்சுட்டான். இது கூடவே கொஞ்சோண்டு உடச்ச கடலை நல்லா தாராளமாக வச்சு இது நம்ம நல்லா தண்ணி சட்னி மாதிரி அரைச்சு கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இட்லியில மேலே ஊற்றி சாப்பிடணும். தொட்டு சாப்பிடக்கூடாது, பிசைஞ்சு சாப்பிடணும். சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இது காரம் சுள்ளுன்னு இருந்ததுன்னா நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
உப்பு உடச்சக்கல்லெல்லாம் வச்சு நல்லா அரைச்சிருக்கேன். கடுகு உளுத்த பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். அதை நான் ஷூட் பண்ணலை, ஏன்னா நான் சோகமா இருக்கேன். கேமரா முன்னாடி அழக்கூடாதுன்னு அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
கார்த்தி, மூஞ்சி அப்படி வச்சிட்டு இருக்க? சரி விடு.
சின்னதாக ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு.
இதெல்லாம் என்ன ஆக்சிடென்ட்? இப்போ என்ன சொல்ல போறியா?
கை ஸ்லிப் ஆயிடுச்சு, கையில் கிழிச்சிடுச்சு. ரத்தம்லாம் எதுவும் வரல, ஆனால் எரியுது.
ரத்தம் வரலையா?
இந்த ரெண்டு விரல் இதை எடுத்து இப்படி வைக்கலான்னு டக்கு புக்குன்னு சாமி கை இப்படி ஸ்லிப் ஆகி கையை அறுத்துருச்சு.
சரி பரவாயில்லடா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் சகஜம்.
எனக்கு ஒன்று ஒரு மாதத்துக்கு தேவையான மல்லிகை சாமான் பூரா கீழே கொட்டிட்டேன்.
கீழே கொட்டிட்டியா?
அஞ்சரை பெட்டியில் எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. உள்ள தெரியுதா? இங்கே உள்ள பாரு,
சரி பரவாயில்ல விடு.
எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் கொட்டி தான் ஆகணும். அங்கே பாரு, இதை நம்ம தனியாக பிரித்து எடுக்கணும்னா சுத்தம் வேஸ்ட்.
சரி பார்த்துக்கலாம் விடு. ம், மண்ணாயிடுச்சு, இதில் குப்பையில் போய் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. சரி விடுன்றல, விடு பரவாயில்ல.
ஒரு மாதத்துக்கு தேவையான மல்லிகை சாமான். ஐயோ, சாப்பிட்டு கீப்பிட்டு காசு கறியாக்குனாலும் திருப்தியாக சாப்பிட்டு செலவு பண்ணோம் அப்படின்னாலும் பரவாயில்ல. கீழே கொட்டி வேஸ்ட் பண்ணுறதுக்கு அதுவும் ஃபுட் ஐட்டம். எனக்கு நீ என்னை திட்டவே மாட்டேங்கிறதா திட்டு.
ஏன் திட்டணும்? தெரியாம தானே உனக்கு அப்புறம் திட்டணும்.
அழுக அழுகையா வருது.
சரி பரவாயில்ல விடுன்ட்டேன், விடு. ஏய் தெரியாம தான் நடக்கிறது இதெல்லாம், எல்லாத்துக்கும் இது பண்ணக்கூடாது.
திட்டவே மாட்டேங்கிற.
ஏன் திட்டணும்?
எனக்கு அடிக்கடி பட்டிருந்தாலாவது எனக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். இல்லை நீ திட்டினா சந்தோஷமா இருக்கும்.
சரி பரவாயில்லடா, அதனால ஒன்றும் இல்லை விடு. இங்கே வேற இதை நீ கில்ட்டு ஃபீல் பண்ற வேலை விஷயமே கிடையாது.
ஒரு மாதிரி கில்ட்டா இருக்கு.
நாளைக்கு நான் ரெண்டு தான் கொட்டுவேன், அதெல்லாம் நியாயம், அப்படியே விட்டுறணும். அது மாதிரி தான் எல்லாம். எதையா தூக்கிட்டு கீழே விழுந்து உடஞ்சிச்சுன்னா அதே என்ன பண்றது?
இங்கே பாரு, இந்த விரலாண்ட மட்டும் ஏதோ இங்கே பள்ளமாக இருக்குது தெரியுதா? இந்த இடம் வெட்டு மாதிரி.
என்ன அது கீறினதா?
ரத்தம் வரல, நான் ஒரு மாதிரி இப்படி பதிஞ்சிடுச்சு ஷார்ப்பாக தெரியுதா? இந்த விரல் இங்கே எப்படி இருக்குது ஸ்ட்ரைட்டாக?
ஆ
இங்கே பாரு, இது பள்ளம் மாதிரி இங்கே ஒரு கோடு ஒரு மாதிரி அவங்க குத்துன மாதிரி இருக்கு.
சரி பரவாயில்ல விடு. சரி அது சரியா போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாரி.
நீ ரிலாக்ஸ் ஆகிட்டீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போயிடும். நீ வந்து ஒரே டென்ஷன்லேயே மூஞ்சி வச்சுட்டு கூடாது.
ஐயோ இன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு இதே டிஸ்டர்பன்ஸாக.
அது எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதெல்லாம் அமைதியாக விட்டுறணும்.
அப்போ திட்டிட்டு நாலு திட்டு திட்டு
இந்த பேரு வா, அப்புறம் டென்ஷன் பண்ணக்கூடாது. வா,
திட்டுன்னா சிரிப்பு காட்டுறேன், எனக்கு அழுகையோட சேர்த்து சிரிப்பையும் வருது.
சிரிப்பு வருதா?
நீ சிரிப்பு காட்டும் போது வாய் சிரிக்குதான், நான் மனசு இன்னும் ஒரு மாதிரி இருக்கு.
கொட்டி விட்டு சிரிக்கிறேன் நீனு. சரி ஃப்ரீயாக விடணும்பா, அதெல்லாம் விடுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ரெடி, சட்னி ரெடி.
சரி ஃபர்ஸ்ட் ஷர்வனுக்கு பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடலாம், அவன் அப்புறமா பேசுவான்.
கீழே போட போறேன்னு நினைக்கிறேன்.
வழுக்கிக்கிட்டே இருக்கு கை.
அழுகிக்கிட்டே இருக்கா? சரி நீ காட்டு. ம் டிங் டிங். வா, நம்மள்ட்ட எல்லாம் பீங்க கண்ணாடி வேற உடஞ்சிட போதெல்லாம்.
இட்லி நல்லா சாஃப்டா இருந்துச்சு, மெத்து மெத்துன்னு இருந்துச்சு. கிட்டத்தட்ட 1 hour மாவு அரைக்கிறதுக்காகும். பட் 10 மினிட்ஸ்ல நான் வந்து மிக்சிலேயே மாவு அரைச்சாச்சு. சூப்பரா வந்திருந்தது. இந்த மாதிரி இட்லி அரைக்கிறதுக்கு கண்டிப்பா நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இதுவுமே சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லணும். மற்ற வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ள சாயந்தரம் ஆயிடுச்சு. ஷர்வன் குட்டியே ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாரு. ஷர்வனுக்கு இப்போ PT2 இன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பீரியாடிக் டெஸ்ட் 2 வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. இன்னைக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாம் எப்படி எழுதிட்டு வந்தீங்கப்பா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன்.
தண்ணியா ஒழுகுது தலை. ஹேர் கட் பண்ணிட்டு வந்துருங்க ஜி, பேசாத. நிறைய கட் பண்ணிட்டு வாங்க.
ஹேர் கட் பண்ணிட்டு வரணும்டா.
கொஞ்சம் மூட் அவுட்லயே இருந்ததுனால அது என்னன்னு தெரியல, நான் மாதிரியே இல்லை அன்னைக்கு. பொருளை வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு ஜி திட்டி இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இல்ல எனக்கு ஏதாவது ஆயிருந்தா கூட பரவாயில்ல, பொருள் வீணா போச்சுன்னு எனக்கு என்னன்னே தெரியல, டிஸ்டர்பிங்காவே இருந்தது. ஈவினிங்கா இருந்த கொஞ்சோண்டு பூவை சாமிக்கு போட்டு விளக்கேத்தி சாமி கும்பிட்டோன்னே தான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரிலாக்ஸ் ஆனேன், நார்மல் ஆனேன் நான். ஷர்வனுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு எக்ஸாம்லாம் சூப்பராக எழுதி இருந்ததா சொன்னாரு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாம். அடுத்த நாள் தமிழ் எக்ஸாம், அதுக்கு தான் படிக்க வச்சுட்டு இருந்தோம். முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே ஷர்வின் குட்டியை படிக்க வச்சுறதுனால எக்ஸாம்க்கு முன்னாடி நாள் ரொம்ப ப்ரெஷர் இல்லாம அவன் ஈஸியா படிச்சிருவான். இன்னைக்கு இருந்த மாதிரி லைஃப்ல நான் இவ்வளோ கில்ட்டா இருந்ததே இல்லை. இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் உங்க லைஃப்ல இருக்கான்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ண மறக்காதீங்க. ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, செக் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசிச்சமைக்கு நன்றிகள். Thank you so much for வாட்சிங் friends. Take care. Tata. Bye.